வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு சிதம்பர ரகசியம்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். சிதம்பரம் என்ற மாத்திரத்தில் ரகசியம் என்ற வார்த்தையும் உடன் சேர்ந்து வருது. இது உண்மையில் ஒரு பரம ரகசியம் என்று நினைப்பதை விட பராபர ரகசியம் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. மொத்தத்தில் இது ஒரு சிவ ரகசியம் மட்டுமே. உயிர்களால் புலன்களால் அறிய முடியாதது. தில்லையம்பல நடராஜன் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைஞ்சிருக்கு. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் கிடையாது. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுது. இதனை திருவம்பல சக்கரம், அன்னாகர்ஷண சக்கரம் அப்படின்னு சொல்வாங்க. இது திரஸ்கிரீனி என்கிற நீல வஸ்திர திரையால் மூடப்பட்டு இருக்கும். திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தியும் காட்டுவாங்க. பரிபூரணமான வெட்டவெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும் போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ தல மாலை ஒன்று தொங்கும் காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு திருவுருவம் ஏதும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமலேயே வில்வ தளம் தொங்குவதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணரத்தான் முடியும் என்பதே இதன் அர்த்தம். இந்த ரகசியத்தின் அடிப்படையில் தான் பஞ்சபூத தலங்களில் சிதம்பர ஆகாய தலமாகவும் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். சித் ப்ளஸ் அம்பரம் சிதம்பரம். சித் ப்ளஸ் அறிவு, அம்பரம் வெட்டவெளி. மனிதனே உன்னிடம் ஏதும் இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தின் பொருள். புராணங்கள் சிதம்பர ரகசியத்தை தஹ்ரம் என்று குறிப்பிடுகின்றன. உருவமின்றி அருவமாயிருப்பதால் அரூபம் என்றும் சொல்வாங்க. இந்த சிதம்பர ரகசியத்தை வேண்டிக் கொண்டு திட சங்கல்பத்துடன் ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி நினைத்த பலன் கிடைக்கும். ஆனால் எவ்வித பலனையும் சிந்திக்காமல் நிர்சங்கல் பமாக தரிசித்தால் ஜென்ம விமோசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது திரை என்பது மாயை. திரை விலகினால் ஒளி தெரியும். அதேபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் ஞானம் பிறக்கும் என்பதே விளக்கம். அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானம். இவ்வளவு பவித்திரமான சிவ ரகசியமாம் சிதம்பர ரகசியத்தை காதும் காதும் வைத்த மாதிரி படிங்க. யாரிடமும் சொல்லியும் கூடாதுங்க. நன்றி.